இங்க பாருங்க, குரலி வித்த காட்டுறாவ. செவல தாவுடா தாவு.
அது
முதல்ல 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 முதல்ல.
வீடியோ எடுத்து ஏதோ தேடுறாங்க.
அடுத்த பாறையை தேடுறான். வெற்றி வெற்றி. அடுத்த அரவிந்த்.
சொல்லு, என்ன
மனு போயிட்டான். அடுத்த நீ தான் போ.
எங்க நான் வரல.
ஏய், எல்லாரும் போயிட்டு அடுத்து நம்ம தான் போகணுமா? ஆ. வெற்றி வெற்றி. ஆ. Hi guys. நேத்து ஃபுல்லா மழை பெஞ்சு விட்டுட்டு வெளியே போக முடியல. இன்னைக்கு தான் கொஞ்சம் விரிச்சிருக்கு. இன்னைக்கு இருக்கிற இடத்த பூரா சுத்தி காட்டி உங்களுக்கு அவ்வளோத்தையும் என்ன ஏதுன்னு சொல்லி எடுத்து காட்டுறேன் தெளிவா. சரி வாங்க போவோம். நேரா முதல்ல கடைக்கு போய் டீ குடிச்சிட்டு வரோம்.
நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம்.
இங்க பாருங்க, ரைஸ் மில்லு குடோன் எல்லாம் முங்கிருச்சு.
எங்க?
இந்த இடம் தான் த்ரில்லிங்கான இடம்.
ரைஸ் மில்லுக்குள்ள எல்லாம் நீச்சல் அடிச்சு கிடக்காங்க.
உங்க ஊர்ல என்னென்ன பிரச்சனை சொல்லுங்க மக்களே.
எத்தனை வருஷமாச்சு கிணறு நிரம்பி பூரா குப்பையாகி கடைசியில் கிணறு மூடி வச்சிட்டாங்க. எல்லாம் இந்த மாதிரி செத்த மாட்டு பயில இருக்க வரைக்கும் எப்படி ஊர் முன்னேறும்? கிணத்தை க்ளீன் பண்ணுங்களேன். பஞ்சாயத்தில் எழுதி போட்டு வாங்க போவோம். அடுத்த பையனை எங்க போனோம்?
உயிர் முன்னாடி எனக்கு ஆனா தான் கிடக்கு. இவ்வளவு தண்ணி போகுது, எப்படி போக கிடைக்கு?
சார் இங்க பாருங்க மக்களே, நம்ம ஊர் குளம் நிரம்பி 2 வருஷம் ஆச்சு. 2 வருஷம் கழிச்சு இப்பெல்லாம் தண்ணி போகுது.
இப்படி தண்ணி வந்து 10 வருஷம் ஆகுது.
இப்படி தண்ணி வந்து 10 3 4-5 வருஷம் முன்னாடி வந்துச்சால. இந்த கால் வேலை நாங்கள் எப்படி குளிச்சிருக்கோம்?
சாமி வீடு, சாமி சாமி குளிச்சுட்டு
பூஜை நடந்திருக்கு.
ஆமா,
எங்க
நம்ம கோயில் என்னைக்கு பூஜை நடந்தது?
அன்னைக்கு கொண்டாடல.
அன்னைக்கு வெளியே அன்னைக்கு வச்சாங்கல்ல, கொண்டு வரல, தின்னலா கொண்டு வரல.
சரி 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 சரி.
மாப்பிள்ள அந்த கொடை கொஞ்சம் முடியும்.
குளம் தண்ணி கம்மியாக தான் கிடக்கு.
தனியா
ஆமாம், இல்லை மரச்சாங்கல் சுற்றிலாம் தண்ணி கிடக்கலாம்.
அதான் சுத்தி என்ன
அங்கே வரைக்கும் தண்ணி கிடக்கும்.
சரி கொடை கொண்டா.
நம்மளும் பைக் கிட்டா
சரி வெயில் போகணுமா?
வண்டியே ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது, நான் கடுப்பா இருக்கு.
அவன் நேற்று அடிச்சு அடிச்சு பார்த்தான்.
அதாங்க மாமான்ட்டு விட்டு விட்டேன்.
முந்தி பப்புல அரங்கெல்லாம் இதுல குளிச்சுட்டு கிடப்பாங்களா?
இதுல போய்
இந்தியா அவ்வளோ பேர் மானாவே இதில் தான் குளிப்பான். இதில் குளிக்கிறதுக்கு அலறுவான். இந்த கிணங்குல குளிக்கிறதுக்கு
சரி அடி பாத்தியா? நீ உன் பேரு சொல்ல மத்த எல்லாரும் பேரும் சொல்றேன். அந்த சைடு போனாதான் பார்க்க முடியும்.
போனா அந்த கற்பனோடு தான் போனோம்.
இப்படி நடந்து போலாம், ஆனா நினைஞ்சிரும், காலெல்லாம் நினைஞ்சிரும்.
எப்படி நடந்து போலாம்? இப்படி இடுப்பு இடுப்பு கொஞ்சம்
இதில் நடந்த கூட முங்கிடுவோம்.
அது அனுமான் தம்பி உள்ள இறங்கி எவ்வளவு ஆளருக்கு பாருல.
ஆனா இதுக்கு
இந்த குளத்தை தாண்டி
பைசா எவ்வளோ இருக்கு?
அடி விழும்.
இந்த காடு மலையெல்லாம் தாண்டி போய் டீ குடிக்க போவோம்.
பைக் 2-3 நாள் பைக் எடுக்காம இருக்கோம்.
யார் பைசா வச்சிருக்க டீ குடிக்க?
நீதான்
இல்லாட்டி வண்டி லிஃப்ட் கேட்டா நாங்கள் மேம்பாலத்துல தான் இருக்கோம்.
ஒரு 5 நிமிஷம் கழிச்சு சொல்ல மாட்டியா? உடனே சொல்றேன்.
ஒரு ரூபாய் கூட வருவியா?
தண்ணி விட்டுலாம் பார்த்துட்டு மேம்பாலத்துல இருந்து.
அதனாலதான் யோசிக்க கரும்பு கடைக்கு போகுது.
சரி போவோம் வாங்க
ஆமா
போனா மறுபடியும் திரும்பி அங்க மறுபடியும் போய்
வாதுமா
திரும்பி ஆட்சி போய் தான் உள்ள வரணும்.
வாங்க. வார்ச்சி தான் என்ன தொந்தரவு வைப்பது. மறுபடியும் வந்த இடத்துக்கே போய் அங்கேருந்து சுற்றி ரைட் எடுத்து திரும்ப நேராக மெயின் ரோட்டில் போய் தான் கடைக்கு போகணும்.
வந்துட்டா அப்படி
இல்லைன்னா இந்தா இருக்குது. இதை தாண்டி அந்த வீட்டை தாண்டின உடனே தான் கடை.
வீட்டை 2 நாளாச்சு வண்டி எடுத்து வண்டி எடுத்தா
ஊர் சந்தா ஓடிடலாம்.
நாங்களே வண்டி எடுக்காம கடுப்பா வீட்டுல இருக்கோம்.
அரவிந்த் வண்டி எடுத்தோம்னா அரவிந்த் வண்டி மழையில ஸ்டார்ட் ஆகல.
ஸ்டார்ட் ஆக மட்டும் நாங்களும் கடுப்பா இருக்கோம்.
பார்த்துக்காங்க. 3 idiots.
Powder அடிக்கல தலை சீவல.
தீயவை பார்க்காதே, தீயவை கேட்காதே, தீயவை பேசாதே. இதுதான் அந்த 3 குரங்குகள்.
இவன் இன்னைக்கு தெறிக்க விடுறான்.
மழை எப்படி இருக்கு உங்க ஊர்ல?
எங்க ஊர்ல மழை ரொம்ப ரொம்ப அதிகம்.
வானிலை ஆய்வு எப்படி இருக்கு? இன்னைக்கு எப்படி மழை பெய்யுமா பெய்யாதா?
போன கீழே வச்சு பேசணும்.
இன்னும் மழை இனிமே வராது.
ஏய், இங்க சன் நியூஸ்ல இருந்து பேட்டி எடுக்க வந்திருக்காங்க. போன கீழே இல்லை, சன் நியூஸ்ல இருந்து பேட்டி எடுக்க வந்திருக்காங்க.
நாங்க சன் நியூஸ் இல்ல, சானாமணி நியூஸ், சாமா காமா நியூஸ் சேனல்.
ஆமா, அதை நான் சொல்லிட்டு ஒன்று போன அடிக்க.
எப்படி நேற்றெல்லாம் ஊர்ல மழை எப்படி இருந்துச்சு?
மழை பத்தாது.
மக்களுக்கு ஏதாவது பற்றாக்குறை ஏதாவது இருந்தா? கரண்ட் எல்லாம் இருந்ததா? அரசாங்கம் விரைவாக செயல்பட்டுதா?
மழை பத்தாது பத்தாது, இன்னும் வரணும். மழை அதிகமா வரணும். இந்த மழை காணாது.
உங்க ஊர்ல கரண்ட் எல்லாம் இல்லைன்னு கேள்விப்பட்டேன்.
கரண்ட்டு கிடையாது. ஒரு 6 கலர் கிடக்கு, அது போகணும் உடனே. அதான் இப்போ என்னோட ஏம்.
அரசாங்கம் விரைந்து உங்களுக்காக என்ன சேவைகள்லாம் செஞ்சது?
ஒன்றுமே செய்யலையே. கரண்ட் இல்லை, கரண்ட் ஒன்றும் வர மாட்டுக்கு.
கேபிள் இல்லைன்னு கேள்விப்பட்டேன் நேரத்துல இருந்து.
அரசாங்கத்தை நிவாரண நிதியை கொண்டு வர சொல்லு.
எத்தனை கோடி?
இத்தனை கோடிலாம் வேண்டாம், சாப்பாடு, தண்ணி, கரண்ட்டு இதெல்லாம் கொண்டு வர சொல்லு. சின்ன பிள்ளைலாம் பாவம்லாம் பால், பிஸ்கெட் எல்லாம் கொண்டு வர சொல்லு.
ஊரை சுற்றி எங்கேயுமே போக முடியாத அளவுக்கு ஊரில் ரோடெல்லாம் உடஞ்சி விழுந்து போயிருச்சாமா.
ஒரு இடம் போக முடியாம கிடக்கு. கொண்டு வர சொல்ல, உங்க கட்சிக்காரங்களை கொண்டு வர சொல்லு டக்குன்னு.
இப்போ வருவார் எங்கள் தலைவர், டிஎம்கே தலைவர்.
ஒருத்தன் போன
எல்லாம் பார்த்து போங்க. மெயின் ரோட்டில் வண்டியெல்லாம் வேக வேகமாக வரும்.
வண்டி நிறைய வண்டி போகிறோம்.
மழை குறைஞ்சிருச்சுல்ல. இங்க பாருங்க மக்கள், மேகையெல்லாம் எங்கேயோ போகுது. நம்ம கடை கிட்ட போய் சந்திப்போம். அரவிந்து, குளம் நண்பிருச்சு குளி.
இந்த ஒரு சரியான காக்கா தவளை நடந்துருமா?
உனக்கு நீச்சல் தெரியாதுல்ல?
தவளை காக்கா.
ஆ, உனக்கு இதுதான் கரெக்டான இடம். முன்னாடி இதில் தவளை, நண்டு சரியான இதாக இருக்கும்.
போனே என்ன சத்தம் போடும்?
மழை பெஞ்சா அந்த இடம் தான் முன்னாடி குளமா இருந்துச்சு. குளத்தை நிரப்பி இப்போ கவர்மெண்ட் கூட கட்டி வச்சிருக்காங்க. உள்ள தண்ணி எடுக்கான்னு பார்க்கணும், எட்டி பாரு சந்திரு.
பேசாதீங்க, அடிச்சுடுவாங்க.
உள்ள தண்ணி எடுக்கான்னு பார்க்கணும், எட்டி பாரு. என்ன தெரிஞ்சு
என்ன பார்த்தேன்?
இப்ப துள்ளி சட்டாருன்னு பாத்தீங்களா? என்ன தெரிஞ்சு?
மழை நெஞ்சு
வேகமா பார்த்ததுல ஒன்றும் தெரியலையோ.
மழை சுத்தம் பண்ணிட்டு
மழை சுத்தம் பண்ணி நின்னுக்கிட்டு.
ஒரு வழியா வந்துட்டோம்.
மேடம் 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 அவரு
சோழர்கள் வாழ்ந்த இடத்தை கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ சுத்து வட்டாரத்துலேயே ஒரே ஒரு கடை தான் திறந்துருக்கு. வாங்க போய் டீ குடிப்போம்.
எங்கெல்லாம் இருக்கா? வயிற்றுல வந்துருக்க.
இல்ல, எத்தனை பைக் வருது?
இந்த வரதான் கேட்டான் ஃபோன் போட்டேன்.
மறைச்சு அம்மாட்ட ஏறி வர வேண்டியதானே இப்போ.
சரி வரதான் கேட்க போன்ட்டேன். நீ அட்டு
இல்ல, எத்தனை இது வருது பைக்கு?
ஆ
மறைச்சு ஏதோ 4 ரூபா
ஹலோ
நானும் தான் நம்ம கதையோட ஹீரோ.
5 ரூபா முந்தாள் ஒன்று அந்த யூனிக் பிஸ்கட் ஒன்று.
நான் அப்பாட்டி
ரைட்டு.
பைக் கேளு.
ஏதோ பாத்துப்பா
அஞ்சு போற ஏழு ஜீரோ.
பூ கொழுப்பு. நாங்க டீ குடிச்சா போய் எங்க ஒரு பாலத்தை சுத்தி பார்ப்போம், மேம்பாலத்தை. உண்டா? மழை பெய்யுது. அது எந்த சைக்கிள் அந்த மழையில குளிக்க போகுது?
ஆ தண்டிட்டு.
இந்தாங்க, இந்த பாலத்து வழியா தான் நம்ம ஊருக்கு தண்ணி வரும். ஒரு வழியா நம்ம வந்துட்டோம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஊர் மேம்பாலம். முன்னாடி இந்த பாலத்துல தான் குளிக்கிறது, பல்ட்டி அடிக்கிறது, மீன் பிடிக்கிறது எல்லாம் அங்கதான். வாங்க மேலே ஏறி பார்ப்போம்.
தண்ணி வந்து
ஏல, இந்த மழையில குளிச்சு தண்ணி வந்து செத்து போயிடாதுல. இதா இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி ஒரு 6-7 அடி இருக்கும் கீழே. தண்ணி பரவாயில்ல நிறைய போத.
ஓ மச்சான், எதுக்கு துண்டு எடுத்து வந்த?
இங்க இருந்து பல்ட்டி அடிப்போம் நாங்க.
நிறைய துண்டு எடுத்து வந்துட்ட.
சேல சேல, எங்க போனாலும் ஒண்ணு கிடைச்சாலே வச்சாய்.
எங்க போறா?
குரங்கு கூட்டங்களா எதுக்கு வந்திய? 1 2 3.
பாயிட்டு முடிஞ்சிட்டல.
இந்த மலையிலையா அவ்வளவு பேர் யூடியூப்ல வருவிய.
மாப்பிள்ளை இருக்கு, மாப்பிள்ளை இருக்கு.
யார் மாத்தார குளில
திறந்தா விட்டுருக்காங்க.
குளிச்சிருப்பான்.
இதுல இருந்தா பல்ட்டி அடிப்போம். ஒருக்க பல்ட்டி அடிச்சு காலில் கிழிச்சு கண்ணாடி பாட்டில் வெட்டி.
டவுசர் தானே போட்டிருக்க.
பரவாயில்லையே, மழை நல்லா பெஞ்சிருக்கு. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மரம் எல்லாம் சரிஞ்சு கிடக்கு.
நேற்று இதுல வந்து இதுல பல்ட்டி வச்சுக்க வேண்டியதான். அவ்வளவுக்கு தெரியும் தெரியுமா? இல்ல அந்த கல் இருக்குல்ல, கல்லுக்கு அரைவாசி தண்ணி போச்சு.
பிள்ளைகள் வரதா போற, அப்பதான் மாஸ்க் காட்ட முடியும்.
நம்ம ஆளுக்கு, நம்ம பிள்ளைகளுக்கு குளத்துல தண்ணி பார்க்கலாம், அவங்களுக்கு இங்கதான் தண்ணியை பார்க்க முடியும்.
கணேசா,
இந்த தண்ணி எங்க இருந்து வருது?
அந்த குளம் இருக்குல்ல, குளம் இருக்கலாம் தெரியாதா?
இது இல்லையா?
ஆமா தெரியும். அதுல குளம் இருக்குல்ல, அந்த அந்த இருக்குல்ல.
ஆமா ஆமா, அந்த இதுக்கு பின்னாடி ஒரு குளம் இருக்கு. அந்த தண்ணி எங்க போகுது? இந்த தண்ணி எங்க போகுது?
அந்த தண்ணி இங்கே போது இந்த வருதுல்ல, அந்த குளம் நடந்து இங்க வருது தண்ணி.
இந்த காவா தண்ணி எங்க போகுதுல?
காவா தண்ணி ரெண்டு இடத்துக்கு போகுது. தருவளத்தூர் போகுது, இன்னொன்னு நம்பூர் போகுது.
அப்ப இந்த தண்ணி?
இந்த தண்ணி அங்க சுண்ணுக்குள்ள வருது.
பேசாத. இந்த தண்ணி எங்க போகுது?
அடிச்சு போடுவாங்க. நான் தண்ணி அந்த பனை மரத்து
போச்சுல.
பணம் முக்கி போச்சா? மோட போய்க்கணும்.
மனோ புழுவலாம், புயல்
ஏக்கர் கணக்கெல்லாம் போயிட்டு
ஏக்கர் போச்சுல.
புயல் ரேஞ்சுக்கு புழுவ கூடாது.
அப்படி தெருவு
அரை பணம் மரத்துக்கு போச்சுல.
அப்படி சொல்லு. வேற நீ பணம் பணமரத்தை முக்கிட்டு அவ்வளவு
அதான் சொல்றேன். நேற்று கல் அந்த கல் வரைக்கும் வந்துச்சு நேற்று.
கல்லுன்னு தெரியல. கீழே போயிட்டா முன்னு.
இதுல சவுதி அஞ்சு தான் பேச நேற்று தான் இருக்கலாம். அந்த மேடு வரைக்கும் போச்சுல தண்ணி.
அந்த சைடு நிறைய கல் கிடக்கும். நேற்று ஃபுல்லாக மழைன்னு வீட்டை விட்டு வெளியே வரல.
அவங்க டவுசர் பண்ண மாதிரி
இன்னைக்கு வந்ததுக்கு நல்ல வியூ.
வள்ளிடா.
இதா இருக்கு பாருங்க, இதான் நம்ம குளம் பேக் சைடு வியூ. எவ்வளோ தூரம் ஜூம் பண்ண முடியும்னு பார்ப்போம்.
அந்த குளம் தண்ணி வருது.
இருறாமே அடே
அந்த ஒரு பேப்பர் குளிங்க, அதுலயும் தண்ணி டம்முன்னு இறங்கி விடும்ல. அதுல போய் குளிங்க அந்த குளத்துல.
அரவிந்த் வேற யூடியூப்ல ஃபேமஸ் ஆயிட்டு வரான் வர வர.
தெரியாதா? அந்த தண்ணி அங்க வருது நிறைஞ்சி.
ஏன் பேக் இருக்குப்பா, பேக்குள்ள செல்லு போயிடாம.
அந்த குளம் தண்ணி இங்க வருது.
இல்ல வீடு எடுக்க முடியும் சொல்லு தண்ணி.
யாரப்பா அவன் எல்லாத்தையும் வீடியோ எடுத்துட்டு இருக்கான்ல. அவன் எல்லாத்தையும் வீடியோ எடுத்துட்டு இருக்கான்ல.
வீடு போடணும் இருக்கலாம்.
இந்த இது இது இது
பேக்
அதாங்க நண்பர்களே, இந்த மாதிரி பெரிய சைக்கோங்களும் கூட ஏற்கனவே வெளியே வந்திருக்கேன்.
இப்ப எடுக்காதப்பா.
பத்திரமா திரும்ப வீட்டுக்கு போய் சேரணும்னு நீங்க வேண்டிக்கங்க.
என்ன பத்திரம் வீட்டு பத்திரமா?
நாம தண்ணி தானே, நம்மளுக்கு தண்ணி தானே. இது குடிக்கணும், அது குடிக்கணும்.
நம்ம சின்ன பிள்ளை இருக்காங்களா?
இல்ல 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 இருக்கும்.
நம்ம சின்ன பிள்ளை இருக்காங்க.
இங்க வா, இங்க வா, இருக்கு.
பூஸ்ட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, திரும்ப மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. மழைக்கு முன்னெச்சரிக்கையா ஒரே ஒரு முக்கியமான பொருள் ஒன்று வாங்கணும்.
இங்க
கொண்டு போய் வீட்டில் உட்காந்து ஃபுல்லாக ஆட வேண்டிதான்.
விளையாட போறோம்.
கரண்ட்டும் இல்லை, ஒன்றும் இல்லை.
செல்லுல சார்ஜும் இல்ல.
நீ வீட்டில் உட்காந்து சீட்டு விளாண்டு கிடக்க வேண்டிதான்.
நான் முன்னாடி போற ரெண்டு மனுஷனே கிடையாது.
அது ரெண்டு என்ன வித ஜீவராசினே தெரியல.
அது ரெண்டு மனுஷனே கிடையாது.
இந்த மழையிலையும் அது பாட்டு போகுது பாருங்க.
கைக்கு எடுத்து
நிறைய பிஆர்
சொல்லுங்க.
தப்பு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.